தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த நிமிடம் வரையில் திமுக தலைமையிலான கூட்டணி தான் ஒரு கூட்டணி என்கிற வடிவத்தோடு இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் இன்னும் ஒரு கூட்டணி என்கிற வடிவத்தையே எட்டவில்லை. திமுக அதிமுகவும் பாஜகவும் நாங்கள் சேர்ந்து தேர்தலை சந்திப்போம் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் அது தொடருமா என்று தெரியாது. அதே கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாமக இன்னும் அது பற்றி எந்த முடிவையும் எடுக்கவில்லை. அவர்கள் எந்த அணியில் இருக்கிறார்கள் என்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. தேமுதிக என்ன செய்யும் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஆகவே அவர்கள் இன்னும் ஒரு கூட்டணியாகவே வடிவம் பெறவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நடிகர் விஜய் அவர்களை AIADMK கூட்டணியிலே இணைப்பது என்றெல்லாம் செய்திகள் பேசப்படுகின்றன, சமூக ஊடகங்களிலே வந்து கொண்டிருக்கின்றன. அவர் அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாரா? AIADMK தலைமையை ஏற்றுக்கொண்டு அந்த கூட்டணியிலே அவரும் ஒரு பங்குதாரராக போவாரா? அல்லது என்னுடைய தலைமையிலே நீங்கள் எல்லாம் வாருங்கள் என்று சொல்லுவாரா? தெரியாது. ஆக எதிர்க்கட்சிகளிடையே ஒரு ஐக்கியம் உருவாவதற்கு போதிய முகாந்திரங்கள் இல்லை. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் திமுக கூட்டணி தான் மீண்டும் மக்கள் செல்வாக்கோடு ஆட்சியை கைப்பற்றும் என்று பெரிதும் நம்புகிறேன்.
ஆனால் பாரதிய ஜனதா கட்சி வந்து அது ஒரு வலிமையான கட்சி மாதிரி வேற எந்த கட்சியும் நான் பார்க்கல அப்படின்னு முன்னாள் அமைச்சர் சிதம்பரம் சொல்லியிருக்காரு. இந்தியா கூட்டணி வந்து வலிமை இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
யாரு?
பாய்ச்சல்
சிதம்பரம், ப சிதம்பரம்.
நேற்று சொல்லிருக்கேன்.
இந்தியா கூட்டணி
பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்த மாதிரி ஒரு வலிமையான கட்சி நாங்கள் பார்த்ததில்ல, இந்தியா கூட்டணியில் வலிமை இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
வலி வலி வலிமை இழந்து இருக்கு அப்படின்றாரு. BJP ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு.
அவர் அவர் என்ன கான்டெக்ஸ்டில் சொன்னார்னு எனக்கு தெரியல. அந்த பேட்டி நான் முழுமையாக பார்த்தா தான் தெரியும். ஒருவேளை வந்து இந்தியா கூட்டணி இன்னும் விழிப்பாக இருக்க வேண்டும், வலுவாக இருக்க வேண்டும் என்று தேசிய அளவில் அவர் சொல்லியிருக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் இந்தியா கூட்டணியின் ஒரு அங்கம். ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வலுவாக இருக்கிறது. அது இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணிக்கு வழிகாட்டி வழிகாட்டியாகவும் இருக்கிறது. இந்தியா கூட்டணி தேவையான நேரத்தில் பாஜகவுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்கான நடவடிக்கைகளில் ஈடுபடும், தேர்தலை சந்திக்கும்.
இந்தியா கூட்டணி வந்து இதே பலத்தோடு.